மிருதங்காருக்கு பொன் சிரிப்பால அடுத்த மலையா அது நின்னான நிக்கலான நம்ம பாதி கடலை தாண்டியாச்சு.
அண்ணே?
சரி அண்ணா, நம்மளும் ஒரு பாட்டை பாடிவிட்டு நம்மளும் கூப்பிடுவோம்.
அவ்வளவுதான்.
உங்க கையை ஒடிக்காம விடுறதில்ல. என்ன எங்கிட்ட நாடகம் அங்கிட்டு நடக்கிற மாதிரியே கேக்குது. ஏ அதாவது என்னன்னா, வச்சுக்கவா ஒன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ள.
எத்தனை வாட்டி தான் பாடுவியா அந்த பாட்டை?
ஏ பாடு, முழுசா பாடு. என்ன பாடு, நான் பாதி தானே பாடு, முழுசா பாடுவேன். வச்சுக்கவா ஒண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல. சொட்ட தங்க சிட்ட பிள்ளை சவரணி கொட்ட பிள்ளை சொட்ட பிள்ளை சின்ன பிள்ளை வாலிபத்தையும் கட்டி பிள்ளை. வச்சுக்கவா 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 ஒன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல. ஆ அப்படி வாசிங்க. அப்புறம் கோப்பி அடிக்கலாம் பாக்குறியா? என்ன கதை வேணும் சொல்லி தருவேன், என்ன வழி வேணும் அள்ளி தருவேன். என்ன கதை வேணும் சொல்லி தருவேன், என்ன வழி வேணும் அள்ளி தருவேன். பொம்பளைங்க கேட்டாலும் தொட்டு இல்ல, வேண்டியதை நீ கேளு.
வேண்டியதை நீ கேளம்மா.
தொட்டு வச்ச நாடு நீ கட்டழகியோடு மங்க தடை ஏதும் இல்லை. மேலோகம் மூலோகம் உன்னால பாப்போமா மாப்பிள்ளை ராசாத்தி உன் ஜோடி நானாச்சு. வச்சுக்கவா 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 உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணுமில்ல. வேலை வாங்குறேனா? வாசி வாசி பேசுற. சிங்கரும்பு சாறு கொண்டு வரவா, சிட்டரும்பு போல போல வரவா. சிங்கரும்பு சாறு கொண்டு வரவா, சிட்டரும்பு போல போல வரவா. தொட்டு விளையாடு நீ கட்டழகியோடு மங்க தடை ஏதும் இல்லை. தொட்டு தொட்டு பேசாதே குட்டதனி ஆசை நான் தொட்டுக்கிட்டா பாவம் இல்லை. கைராசி முகராசி எல்லாமே மோராசி உன்னோட ராசி தான் நான் தானே சுகவாசி. வச்சுக்கவா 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 உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணுமில்ல. சித்தாட கட்டிக்கிட்டு பண்ணிக்கிட்டு மத்தாப்ப சுந்தரி ஒத்தி மயிலாட வந்தாளா மயிலாட வந்தாளா மயிலா.
ரெண்டு புத்தி லைட்டு நூறு ரூபா, ரெண்டு புத்தி லைட்டு நூறு ரூபா, ரெண்டு புத்தி லைட்டு நூறு ரூபா, ரெண்டு புத்தி லைட்டு நூறு ரூபா,
என்ன சாலா? ரெண்டு புளுத்தி லைட்டு நூறு ரூபாங்கிறான்.
ரெண்டு ரெண்டு லைட்டு டியூப் லைட். என்னடா இருந்தாலும் இருக்கு, என்னடா இடியாப்பம் இன்னும் ஓயலையாடா?
எங்க அன்னைக்கெல்லாம் கிளம்பிருச்சு இடியாப்பம்.
எல்லாமே போயிருச்சே. மழையும் கடுமையா பெஞ்சுக்கிட்டு இருக்க. நாங்களாம் இத்தனை நிலையவே இல்லை. சரி, நம்ம வாட்டில் நம்ம பொழப்ப பாப்போம். வந்தா வந்த இடத்துல பத்து ரூபாய்க்கா? இது என்ன வடை நினைச்சியா? கிடைக்காது, உனக்கு கிடைக்காது, உனக்கு கிடைக்காது. ஒன்லி லேடிஸ் மட்டும்தான்.
யார் நீ தான் பேசிக்கிட்டு இருக்கியா?
ஏ ஏ இருமா, எங்க பொழப்ப பாப்போம்.
முகரைய பாரு, முகரைய மூஞ்சி முகர கட்டி ஆளுகளையும் மண்டைகளையும் முகர கட்டி பத்தியா முகர கட்டி
சரி, எங்க பொழப்ப பாப்போம். வந்தேன் வந்த இடத்துல
என்னையா அது? ஏ ஏ இரு வர, எனக்கு தான் பூ அங்கங்க முளைச்சிருக்குன்னா உனக்கு காதுல எல்லாம் முளைச்சிருக்கு.
எனக்கு காதுல முளைச்சிருக்கு, காலு கீழே முளைச்சிருக்கு.
ஏய் காலுக்கு கீழே என்ன முளைச்சிருக்கு?
இஞ்சாரு கா எல்லாமே பூ தானே.
ஏய் தினேதுரா, ஏய் என் பேர் ஜெயப்பிரியாடா.
இஞ்சாரு செய்ய வரியா? இஞ்சாரு நம்ம வாட்டில் என் பொழப்ப பாப்போம். வந்தேன் வந்த இடத்துல என் உன் முகத்துல முழிச்சுட்டே என் பொழப்பு என்ன கதியாக போதும்?
ஏன் இல்லைன்னா என்ன பண்ணுவ? ஏய் அப்படி சொல்லாத, என் முகத்துல முடிச்சனாலதான் உனக்கு வியாபாரம் நல்லா ஓட போகுது.
யாரு சொன்னது?
பாரு, எவ்வளவு மழை பெஞ்சாலும் நம்ம ரசிகர்லாம் எந்திரிச்சு போறாங்களோ, நமக்காக உட்கார்ந்துருக்காங்க.
அதுக்காக அவன் என் பொண்டாட்டி இம்சை தாங்க முடியாம உட்காந்து பார்த்துக்கிருக்கேன்.
பொண்டாட்டி நிமிஷம் தாங்க முடியுமா?
இந்த நேரம் இன்னும் கொஞ்ச நேரத்துல தூங்கிடுவா, நம்ம போய் வீட்டுல போய் படுத்துடலாம் அப்படின்னு.
பாடவா?
நமக்கா உங்களுக்காக இருக்கல.
ஏய் தேவையில்லாம பேசாத, மரியாதை கெடுத்து போய் பாத்துக்க.
தேவையில்லாம நீ பேசாத எனக்கிட்ட.
மூஞ்சி முகர கட்டி பாரு, முகர கட்டி.
ஏ ஓ சௌரியத்துக்கு நீ பேசக்கூடாது.
ஏய் தினேதுரா, என்ன?
ஏ செய்ய வரியா?
ஏய் என்ன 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 ரொம்ப பேசுற?
ஏ ஏ ஏ
போட்டேன்னு வச்சுக்கோ. என்ன என்ன
இடியாப்பம் நக்குனப்பம் எவன்டா கண்டுபிடிச்சா? அவன் ஒரு நாள் வித்துட்டு போற.
யார் வியாபாரம் பண்றது?
சரி ஜெயபிரியா, சும்மா தேவையில்லாம அந்த கை வைக்கிறது, இந்த தள்ளுறது, அந்த சௌரியத்துக்கெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்க கூடாது.
என்ன இது என்ன கர்மம் அது? ஏன் நீ என்ன பண்ணுவ?
என்ன உன்னை என்ன பண்ணான்னு நான் கேட்கிறேன்.
நீ வச்ச ஆள நானு, நான் வச்ச ஆளு தான் நீ.
நான் வச்சால்தான் நீ, நீ வச்சால்தான் நான் இல்லை, நான் வச்சால்தான் நீ.
நீ வச்சுட்டாலும் அப்படியே கிளி கிளிதான் இருக்கும். முகரைய பாரு, முகரை.
உங்கள்கிட்ட வந்தாலும் இங்க புழு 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 டும் டும் புழுன்னு தான் இருக்கேன்.
தேவையில்லாம பேசாத. என்ன இருக்கு?
புழு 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 புழுன்னு தான் இருக்கேன்.
ஏ ஒழுங்கா பேசு கார்த்திக் ராஜா, மரியாதையா ஒழுக்கமா பேசினா ஒழுக்கமா வருது.
ஒழுங்கா நீ பேசு. இஞ்சாரு செய்யவரியா செய்யவரியா, ஒரு மரியாதையா ஒழுக்காம பேசு.
ஏய் ஜெயப்பிரியான்னு சொல்றா. என்னது என்னடா சொல்லி தொலைற களவாடி பயலே?
ஏ சப்ரியா, சி ஜெயப்பிரியா தேவையில்லாம என்கிட்ட நீ
என்னது இங்க எவ்வளோ எவ்வளோ அருமையான பேர் வச்சிருக்கா ஜெயப்பிரியான்னு. அந்த பேரை ஏன் கெடுக்கிற?
ஏமா சுருக்கமா சொல்ற இல்லையா?
நீ ஒண்ணு சுருக்கின்னு சொல்ல வேணாம், நீட்டின்னு சொல்ல வேணாம்.
சுப்பிரமணி ஏமா சுப்பிரமணியா வாங்க சூனா பானான்னு சொல்ற இல்லையா? அதுக்கடுத்து வாங்க ஷூ அப்படின்னு சொல்ற இல்லையா? சப்புரமணியா
அதுல இருங்க, ரொம்ப முக்கியம். மோகரையா பாரு மோகர்.
ஏ தேவையில்லாம என்கிட்ட நீ பிரச்சனை பண்ணாதம்மா.
ஏய் ஏய் என்ன பண்ணுவ?
உனக்கு தான் எல்லாம் தெரியும், எல்லாம் பேச தெரியும், பேச.
ஏய் நீ வேணா, ஏய் நீ வேணா பிரச்சனையை பண்ணி தான் பாரு.
ஏ என்ன நீ வச்ச நீ வச்ச ஏய் நீ வா போடு, மழை நேரம் நான் ரெடியா இருக்கேன்.
நீ வச்ச ஆள நானு. ஏய் பண்ணியா பிரச்சனை? ஆளுகளை சைஸை பத்தி தான் முட்டை போண்டா மாதிரி.
அதனால அஞ்சாறு ஆளை பார்த்து இற விடாத.
ஏன் என்ன பண்ணுவ?
என்ன ஒண்ணு வேணும்?
உன்னால என்ன பண்ண முடியும்?
ஏ
குண்டா இருக்கிற ஆளு உருப்படியா ஒரு வேலை செய்ய முடியுமா?
ஆறு இஞ்சாரு நீ ஆளை பார்த்து இற விடாத.
என்னை மாதிரி இருக்கிற ஆளு ஏதாவது வேலை செஞ்சிடலாம்.
ஆளு குண்டா இருக்கவன் எல்லா வேலையும் பார்த்துருவேன்.
முடியாதியா, வேலை பார்க்க முடியாது.
ஒரே ஒரு வேலை மட்டும்தான் பார்க்க முடியாது.
அது ஒரு வேலை. என்ன வேலை?
காலையில அஞ்சு மணியை போல வெளியே இருந்துட்டு அவன் குண்டி கிளம்புன்னு அவன் படுற பாடு அவனுக்கு தான் தெரியும்.
சீ கருமம்.
என்ன கர்மம்? அடியே ஆத்தி நீங்க பிஏ பெற மாட்டீங்கல்ல.
ஏய் கருமம் பிடிச்சவன ஏன்டா அப்படி பேசிக்கிட்டு இருக்க?
அப்புறம் கர்மம் முடிஞ்சா நான் உன் ஜவுரியதுக்கு நீ பேசிக்கிட்டு இருக்க கர்மம் தர்மம்னு.
பாருங்க, ஏ போனா போதும் ஒரு ஆம்பளை பிரச்சனை மன்னிச்சு விடுறேன், ஓடி போயிரு, இடத்த காலி பண்ணு.
யாரு? அட போமா அங்கிட்டு.
சரிதான் போயா, சரிதான் போப்பா, சரிதான் போடா போடா.
சரிதான் போமா, சரிதான் போடி போடி நோத்தா.
உங்க அம்மா என்னடா ரொம்ப பேசுற, என்ன ரொம்ப பேசுற?
ஏ ரொம்ப
பிச்சு புடிய பாத்துக்க, ஓத்தாங்கிற அதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்க.
ஏய் சப்ரியா சி
ஐயோ ஜெயப்பிரியாடா ஜெயப்பிரியா, நீ என்னைக்கு இந்த ஜெயப்பிரியாவை வந்து என்ன சொன்ன?
ஏ இஞ்சாரு
என்ன போல ஒரு பிரியா சொல்ற?
இஞ்சாரு சும்மா இந்த கட்டுக்கிட்டு ஏறுறது, இந்த சவுடாளுக்கு பேசுறது, இதெல்லாம் நம்ம கிட்ட வச்சுக்கிறாங்க.
நீ ஆரம்பிச்சுட்டு போனா என்ன? நீ வேணா சண்டைக்கு வந்து பாரு, வந்து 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 பாரு.
யாரு நீ சரியான ஆளு வா, நம்ம படுத்துக்கிட்டு சண்டை ஓடுவோம்.
எதுக்கு படுத்துக்கிட்டு சண்டை போடுறது?
வா இந்த சண்டைக்கு வா.
அப்பே
நானும் எத்தனை சண்டையை போட்டு இந்த சண்டைக்கு வா.
என்னடா பண்ற?
வா
டேய் என்ன பண்ற?
சகல படுத்துக்கிட்டு எப்படா சண்டை போடுறது?
சண்டைக்கு வா.
ஏய் என்னடா பண்ற?
படுத்துக்கிட்டு போயிட்டு போடுறது.
சண்டை போடுறதா சண்டையோட நீ படுத்துக்கிட்டு என்னமா பண்ணிக்கிட்டு இருக்கியே?
சண்டை வந்து கடைசியில
ஐயய்யே, உன்னை நம்பி நான் படுத்துறேன், நீ பாலியல் பலகாரம் பண்ணிடுவேன்.
சண்டை வந்து கடைசியில கீழே தான் பெறல போறான். அத முதல்ல பிறண்டுருவான்.
அது பொம்பளைக்கு பொம்பளைக்கு சண்டை வந்தா, ஆம்பளைக்கு பொம்பளைக்கு சண்டை வந்தால இரு வேற ஒரு உதாரணம், உனக்கு எனக்கு சண்டை வந்து உனக்கு எனக்கு சண்டை வந்து
யாரு? ஆமா. ஏய் இந்த நேரத்துல சூ பூன்னு
அவரு குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்காரா?
ஒன்றரை மணிக்கு சூனா அவன் என்ன செய்வான் அந்த ஆளு பாவம்.
ஏய் அவரு குசு குசுன்னு பேசிட்டு இருக்கா, நான் பேசுற கேட்க முடியும், அதனாலதான் சு.
சரி நீ நீ சூ நான் பூ.
ஏய் டொப்புரி ஓடி போயிரு மரியாதையா.
படி பணங்க மண்டை, படி உருளைக்கிழங்கு, போடி முட்டை புண்டா,
போடா டொமேட்டோ, போடா பொட்டேட்டோ, போடா என்னது என்னடா சொல்லி தொலைஞ்ச?
முட்டை போண்டா.
நீ எதையுமே முழுசாவே சொல்ல மாட்டியா?
ஏய் உனக்கு காது அப்படி கேட்டு,
உனக்கு மொட்டை நாக்கா? அவன் சிரிக்கிறத பாரு, எது மேல நின்று கேட்க கேட்கன்னு சிரிக்கிறான் பாத்தியா?
ஏ உனக்கு காது அப்படி கேக்குது, உனக்கு காது.
என்ன கேக்குது? தர்த்திரியை பிடிச்ச மாதிரி இப்படி தும்முனா விளங்குமா?
ஏய் என்னம்மா குடும்பத்தை தும்மா போடாங்கிற நீ.
ஏய் மரியாதையா உன்னை உச்சரிக்கிறேன், ஓடி போயிரு.
டீ காபி வடை சம்சம்
என்னது? ஏய் முட்டை போண்டா.
டீ காபி வடை
ஏய் முட்டை போண்டா.
இந்த டீ வியாபாரம் நாங்க
இந்த பாவம் வீடியோ எடுக்கிறவங்களுக்கு முத கொடுங்க. பத்து பேர் பத்து பேர் ஒன்று ரெண்டு மூணு நாலு
மைக்கில் சொன்னா
Tea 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 tea.
அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது குளிர்தா ஒம்பது வீடியோ இருக்கு.
டீ காபி வடை சம்சம் டம்டு
எப்பா
சொல்றா. டீ காபி வடை சம்சம் டம்டு.
Only tea மட்டும் தான்.
கூப்பிட்டு என்னடா பாடம் நடத்திக்கிட்டு இருக்க?
அட ஏன்டா ஒரு வியாபாரம் பண்றானா? டீ காபி வடை சம்சம் டம்டு.
அடே
அட சாமான் டீ கடையில சாமான் தான் முன்னால வச்சிருப்பாங்க.
முட்டை போண்டா.
டீ காபி வடை சம்சம் டம்டு.
ஏய் முட்டை அண்ணே வீடியோக்காரர்களுக்கு டீ கொண்டு போய் கொடுத்துருங்க.
பாப்பா அப்பா சம்சே
என்னையா நடக்குதுங்க?
நல்லா வியாபாரிமா.
என்ன வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
என்ன வியாபாரம் பண்றோம்னே தெரியும்.
வியாபாரம் மொகர கட்டைய பேர் மொகர கட்டை வியாபாரம் பண்றா.
ஏ இஞ்சாரு வந்தாரு எங்களை குறை சொல்லாத. முகரை பாரு, அதை பாரு, இதை பாருன்னு.
இங்க பாரு, நான் போனா போதும் ஒரு ஆம்பளை பிள்ளைன்னு நிக்கிறியேன்னு உனக்கு மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கேன்.
நான் சரி போனா போது பொம்பளை புள்ள சப்புரியான்னு நினைச்சுக்கிட்டு நான் இருக்கேன்.
என் வாயை கிளப்புனே. ஏய் ஜெயப்பிரியாட எப்ப இருந்துடா பேரை மாத்திர சப்புரியாரு?
செயப்பிரியான்னு நினைச்சு செயப்பிரியான்னு நினைச்சுக்கிட்டு நான் இருக்கேன். என் தொண்டை தண்ணியை போட்டு வாங்காத.
ஏன் உன் தொண்டை தண்ணிய ஆளுகளை சைசலி பத்தியல குட்டி நாயிட்டு இது மாதிரியே இருக்கு.
என்னது? ஏய் ஆளை பார்த்து இடம் விடாத, கலை போட்டேன்னா கிழிச்சு விடுவேன்.
ஆ நீங்க போட்டுட்டாலும் யார் யா நீ மழை காலத்து நியூஸ் கேட்கற மாதிரி கேட்டுட்டு இருக்க?
யார் மாதிரி
மழை காலத்து நியூஸ் கேட்கற மாதிரி நியூஸ் கேட்கற மாதிரி
மழை காலத்துல ஏம்மா எது கேட்டான் சாரு என்ன பேசுறேன்னு ஒரு மயிறு எனக்கு புரியல.
எனக்கு தான் புரியல, எக்கோவா அடிக்குது.
சரி சரி உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பார்க்குறேன்.
நாடகம் ஆரம்பிச்சதுலேருந்தே
எனக்கிட்ட நீ பிரச்சனை பண்ணாத, நான் பிரச்சனைக்கு போக மாட்டேன்.
நீ எதுக்கு இங்க வந்த?
யார்
வந்தது வராம ஒரு பொம்பளை பிள்ளைய கட்டி பிடிக்கிற நீ வச்ச ஆளா நானு?
யாரு? ஏ நான் பிடிக்க கண்டு போச்சு.
ஓ மச்சான்,
ஏன்
ஒரு லாரியோ ஒரு பைக்கோ ஒரு இதோ மோதி இருந்தா என்ன நடந்திருக்கும்னு நான் கேட்கிறேன்.
ஏன் அந்த அளவுக்கு நான் என்ன கண்ணு தெரியாமலே ஆடிக்கிட்டு இருக்கேன்?
என்ன நீ தான் கொஞ்சம் அவரியாத்துக்கு நீ ஆடிக்கிட்டு இருக்க?
ஏய் நீ வண்டியில வந்தாலும் ஓரமா போக வேண்டியதுதானே, எதுக்கு ஏன் மேல வந்து இடிச்ச?
யாரு நானா?
நீ நீ வந்து இடிச்சது இல்லாம என்னைய கட்டி பிடிச்சிட்ட.
இப்ப ஏய் இருமா உன்னே நான்
என்னது?
கட்டிய பிடிச்சிட்டேன்.
ஏய் உன்னே நான் இடிச்சேன் கட்டி பிடிச்சேன். இது என்ன பெரியதா?
நீ பிச்சுக்கு பிச்சுக்கு பண்ண மாட்டேங்க.
என்ன நீ என்னைய கட்டி பிடி இடி கழுத்துக்க.
இந்த பாரு, அவர் அடங்க மாட்டியா வேணா கேட்டு பாரு.
அதாங்க பட்டி அவன் புழுந்தா புழு புழுந்தா இருக்கான்.
ஏங்க அப்படி சொல்றீங்க?
ஆமா ஏற்கனவே உங்க லவ்வர் இல்ல
யாரு லவரு? யாரா லவரு? நீ பாட்டுக்கு குச்சியை கொளுத்தி போட்டுட்டு போயிடலாம்.
அப்படியே வெறுகு மாதிரியே பிடிக்கிறான் பாரு.
ஏப்பா நீ நல்லா இருப்ப போதும் மூடு.
ரசிகர் மன்ற தலைவர் மாவரு.
அத வேணா சொல்லுங்க, ஏத்துக்கிறேன்.
ஏமா அம்மா நீங்க நினைக்கிற லவ்வர்னா என்ன?
அதுக்காக லவ்வர்னு சொல்லாத. என்ன
உங்க மேல அன்பு வைக்கிறது,
ஏ பங்காளி,
இது வேறயா?
அப்புறம் நாளாக நாளாக பம்பு செலுத்துறது.
ஜீவசமாதி ஆயிட்டியாடா? கேளு கேளு கேளு.
ஐயா போறேன்
ஒருத்தரா பேசுங்க, ஒருத்தரா ஒருத்தரா பேசுங்க, ஒருத்தரா பேசுங்க.
பங்காளி,
ஐயா ஐயா அப்போ நீனும் நானும் இந்தியா.
ஜீவசமாதி ஆயிட்டியா?